நடவடிக்கை கிரமம் 17 சட்டம். நம்ம இந்த சாப்பிட்ற சாப்பாடை பற்றி நம்ம எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணாலும், நம்ம அது குறித்து எவ்வளவு படிச்சிருந்தாலும் கேட்டிருந்தாலும், சாமி வந்து அதை வந்து அழகா ஒரே வார்த்தையில் சாப்பாடு எதுக்கு அப்படின்றத சொல்லி முடிச்சிட்டார். நம்ம என்னென்னவோ ஆராய்ச்சி பண்ணுறோம், இந்த உணவு வந்து எவ்வளோ முக்கியத்துவமாக இருக்குது அப்படின்னு ரிசர்ச் பண்ணுறோம், ஆராய்ச்சி பண்ணுறோம், நல்லது எது கெட்டது எது அப்படின்னு தேடி தேடி ஓடுறோம், பார்க்குறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் அவருக்கு அது முக்கியமான காரணத்தை உள்ளே கொண்டு வந்து ஒரே வார்த்தையில் சொல்லி முடிக்கிறார். 17வது சட்டத்தில் என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய ஜீவனை ரட்சிக்க வேண்டியாகும் சாப்பிடுவதுன்றார். நீ ஏன் சாப்பிடணும்னா மோட்சம் அடைகிறதுக்கு நீ சாப்பிடணுன்றார். ஆனால் இதே சாமி தான் சொல்லியிருக்காரு, உண்மையான அன்னம் எது அப்படின்னு சித்த வேதத்தில் சொல்லியிருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லுவேன், சாமி இங்கே அப்படி சொல்லுவார், அப்புறம் அங்கே அப்படி சொல்லுவாருன்னு சொல்லி. ஆனால் நம்ம ரெண்டு இடத்துல இருந்து அந்த கருத்தை புரிஞ்சுக்கிறோம். உன்னுடைய ஜீவனை ரட்சிக்க வேண்டி சாப்பிடுவதாகும், உணவு முறைகளை ரட்சிக்க வேண்டி அப்படின்னா சாப்பிடுவதாகுன்னா அங்கேயே என்ன சொல்லிட்டாருன்னா, நீ பெருசாக அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதன்ட்டார். ஆனால் உனக்கு இந்த ஜீவனை ரட்சிக்க வேண்டி மோட்சம் அடைய வேண்டியதை கதி எடுக்கணும் மேலே, அதுக்கு உன் உடம்புல சக்தி வேணும், உடம்புல சக்தி வேணும். காலையில் ஒரு பொழுது சாப்பிட்டேன்னா மதியம் வந்து உக்காந்தேன்னா கதி எடுக்கிறதுக்கு உன் உடம்புல தெம்பு இருக்கும். 4 நாள் ஒருத்தனை பட்டினி போட்டு கதி எடுனா என்ன செய்ய மாட்டான், எடுக்க மாட்டான். ஆனால் அதில் ஒரு நன்மை இருக்குது, மனசு வேலை செய்யாது. ஆனால் அதில் ஒரு மைனஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, நான் என்னன்னே தெரியாமல் அவன் போய் சேர்ந்துருவான், என்னன்னே தெரியாமல் போய் சேர்ந்துருவான். அதனால சாமி என்ன சொல்கிறாரு, நீ அது என்னன்னு தெரிஞ்சுக்கிற வரையும் நீ சாப்பிடணுன்றார். என்னென்ன தெரிஞ்சுக்கிற வரையும் முதல் நீ சாப்பிடணும், அதுக்கப்புறம் தான் நீ சாப்பாடை விடுறதா இல்லையான்னு முடிவு பண்ணணும். அதுவே முடிவு பண்ணணும். நீ எடுத்ததுமே நான் சாப்பாடை விட்டுட்டேன், தூக்கத்தை விட்டுட்டேன் அப்படின்னா அது நோயாயிரும்ட்டார். அப்போ அதை சுருக்கமாக சொல்றாரு, ஜீவனை ரட்சிக்க வேண்டி உண்பதாகும்ட்டார். அப்போ உணவுக்கு அவர் என்ன செய்யறாரு, பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஆனால் அது பெருசு இல்லைன்றாரு. ராஜாக்களிலும் ராஜாவாகும்ன்றார். எது? உணவை ராஜாக்களிலும் ராஜாவாகும்ன்றாரு. அதனாலதான் சத்தினியை வந்து நம்ம என்ன செய்யறோம், பலகையில போட்டு சாப்பிட்றோம். உயரமான பலகையில போட்டு நாம கீழே இருந்து நம்ம ரசிக்கக்கூடிய உணவை மேலே வைத்து, அதற்கு ஒரு அதிகாரம் கொடுக்குறோம், மேலே வைத்து அதை நாம் உண்பதாகும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதை எப்படி சாப்பிடணும்னு சொல்றாரு, சத்தினி சபீதியாக சாப்பிட வேணும்ன்றார். கடைசியா சத்தினினா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து, வித்தியாசம் பாராமல் ஒன்று சேர்த்து, எல்லோரும் ஒன்று சேர்ந்துன்றார். அடுத்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்பொழுது அதனில் உள்ள தோஷம் நீங்குவதாகும்ன்றார். மாறாக நீ தனித்துவமாக செய்தால் அது தோஷத்திற்கு உட்பட்டதுன்னு சொல்லி சொல்றார். நான் இதுதான் நான் எல்லாத்தையுமே சொல்லுவேன், நீங்க வீட்டில் சாப்பிடும்போது கூட முடிந்த அளவு எல்லாத்தையும் பிசைஞ்சு சாப்பிட பழகுங்க. ஏன்னா அவர் எங்க தோஷம் போகுதுன்னு சொல்லி சொல்றார். ஏன்னா ஒவ்வொரு உணவும் அதன் அதனுடைய குணத்திற்கு தகுந்தால் போல் ஒவ்வொரு உணவோடையும் அது நாங்கள் வைத்தியத்துல வந்து இது இதுக்காகும் இது இதுக்காகாதுன்னு சொல்லி பிரிப்போம். அது மாதிரி அது தன்னை சரி பண்ணிக்கிறோம்ன்றார். அந்த உணவு தன்னை சரி பண்ணிக்கிறோம்ன்றார். அது சரி பண்ணும் பொழுது நீ சாப்பிடக்கூடிய உணவு விஷம் நீங்கி அமிர்தமாக மாறும். அது எதற்குன்னா உன்னுடைய ஜீவரட்சை கிடைப்பது வரையும் நீ உண்ணுவதாகும் சொல்லி சொல்லிட்டார். சாமி வந்து நீ சாப்பிடவே கூடாதுன்னு எங்கேயும் சொல்லலை. சித்த வித்தியார்த்திகளுக்கு, சித்த வித்தை செய்பவர்களுக்கு அவர் சொன்ன ஒரே ஒரு அறிவுரை என்ன அப்படின்னா, நீ ஞாபகத்துல வச்சுக்க, நீ ஏன் சாப்பிடணும்னா நான் இன்னைக்கு உட்காந்து ஜெபம் பண்ணணும், வித்தை எடுக்கணும், அதுக்காக நான் சாப்பிட்டா போதும் அப்படின்னா அந்த அளவை நீங்க தான் தீர்மானிச்சுக்கணும். நாங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுப்போம், நீங்கள் தான் தீர்மானிச்சுக்கணும். அது உங்களுடைய கையில் இருக்கு. ஏன்னா இப்போ இங்கே ஜெபம் முடிஞ்ச உடனே கரெக்டாக ஒரு 4 பேர் கிளம்பி போயிடுவாங்க. என்னன்னா நாங்கள் இரவு உணவை விட்டுட்டோம் ஏன்பாங்க. சந்தோஷம். ஏன்னா அவங்க உடனே விடலை, ஒரு காலம் எடுத்து அதுக்கு பழக்கமாகி அந்த உடம்பு வேணான்னு அது சொல்லுது இல்லையா, அந்த உணர்வுக்கு வந்தது பிறகுதான் அவங்க அதை விட்டுட்டு போகிறாங்க. மற்ற நேரம் சாப்பிட்றாங்க, மதியம் சாப்பிட்றாங்க, காலையில் சாப்பிட்றாங்க, இரவு உணவு வேண்டாம், நாங்கள் ஒரு வாழைப்பழத்தோட முடிச்சுக்கிறோம் அப்படின்னு போகிறாங்க. அது மாதிரியான ஒரு நிலை. அப்போ நம்ம சிந்தனையில் இந்த ஜீவ மோட்சத்திற்காகத்தான் நான் சாப்பிட வேண்டும் சிந்தனை இருந்தால் நீ அதிகமாகவே சாப்பிட மாட்ட, சாப்பிட்ற எண்ணம் வராது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதுல? 17ல. அதை சத்தினி சபிதியாகத்தான் சாப்பிட வேணுன்ற சித்த வித்தியார்த்திகள். ஒரு 5 பேர் டூர் போறீங்க, வெளியில ஒரு இடத்துல போறீங்க, தங்குறீங்க, தங்க வேண்டிய சூழல் வந்துருச்சு, தங்குறீங்க, அங்க சமைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது, சமைக்கிறீங்க. அப்பவும் என்ன செய்ய சொல்றாரு? சத்தினி சாப்பிடுங்கன்றார். நீ ஒரு இடத்துக்கு போயிட்ட, 5 பேரும் சேர்ந்து என்ன செஞ்சிருங்க, சத்தினி சாப்பிட்ருங்க. ஒரு இலையிலையோ ஒரு தட்டுலையோ ஒரு சட்டிலையோ போட்டு பிசைஞ்சு வட்டமா உக்காந்து சத்தினியா சாப்பிட்ருங்க, அது உத்தமம்ன்றாரு. அது தோஷத்தை, உணவு தோஷத்தை நீக்கும்ன்றார். இதை எல்லா வகையிலையும் பழக்கப்படுத்துவதாகன்றார். எல்லா வகையிலும்னா வீட்டிலேன்றார். வீட்டில் எல்லாரும் வித்தியார்த்தியா இருந்தால் அதையே செய்யின்றார். வேலை குறைஞ்சு போகும், வேலைப்பளு குறைஞ்சு போகும், நேரம் அதிகமாகும், ஜபத்திற்கான நேரம் கிடைக்கும். அப்படி பல விதமான விஷயங்களை அதுல சொல்லிக்கிட்டே வர்றார். இது 17. சரியா? 18.
நம்ம மேல நமக்கே பயம் வரக்கூடிய ஒரு இடம் இருக்கு. நம்ம மேல நமக்கே, உள்ள போகாதீங்க, வெளியில புறத்துல நம்ம இருக்கோம், இந்த சபை இருக்கு, ஒரு பய உணர்வு நமக்கே வரக்கூடிய ஒரு நிகழ்வு ஒன்று இருக்கு அப்படின்னா அதுல இருந்து நம்ம என்ன செய்ய மாட்டோம், சடனா என்னடா அப்படி நடந்துருச்சு அப்படின்னு ஒரு எண்ணம் வரக்கூடிய அளவுக்கு நம்ம தயாராகிடும். அது சாமி என்ன சொல்றாருன்னா, நிர்வாணம்ன்ற ஒரு 50 பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒருத்தன் ஆடை இல்லாமல் இருந்துட்டான் அப்படின்னா அங்கே என்ன வந்துடும், சலசலப்பு வர ஆரம்பிச்சிரும்ன்ற. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, அது ஆணோ பெண்ணோ, ஆணா இருந்தா ஆணுக்குரியது, பெண்ணா இருந்தா பெண்ணுக்குரியது. ஏன் இந்த சலனம் சஞ்சலம் வருதுன்றார். ஏன் இந்த சலனமும் சஞ்சலமும் வருது உனக்குள்ள வருதுன்றார். அதுக்கு அவர் எப்படி சொல்லி வராருன்னா, நான் முதல் அதை சொல்லிட்டு இதை சொல்றேன். எப்படி சொல்லி வராரு அப்படின்னா, ஒரு 20-22 வயது பெண்ணை நிர்வாணமாக ஆக்கி நிறுத்தினால் உனக்கு ஏதேனும் சஞ்சலம் வருமானு கேட்கிறார். ஒரு பிள்ளைய டக்குன்னு கொண்டு வந்து நிர்வாணமாக நிறுத்திட்டான், உனக்கு ஏதாவது தோணும் அப்படின்றார். தோணுமா? தோணும். என்ன தோணும் தெரியுமா? ஏன் இந்த பிள்ளை இப்படி நிற்கிதுன்னு தான் தோணும். ஏன் இது ட்ரெஸ் இல்லாமல் நிற்கிது அப்படின்னு தான் தோணும். அப்போ அங்கேயே அறிவு என்ன சொல்லுது அப்படின்னா, இது உனக்கு தகுதி இல்லாதது. நீ சிந்தனை அந்த சிந்தனைக்கு தான் போற, இது உனக்கு தகுதி இல்லாதது அப்படின்னு சொல்லுது. உனக்கு அதுல மோகமோ எதுவுமோ வர்றதில்லை. அவளுக்கு ஒரு துணியை கொடுத்து போர்த்த வைப்போம், ஏன்னா அடுத்து 4 பேர் வந்துட்டா என்ன ஆயிடும், தப்பாயிடும், பார்த்துருவாங்க அப்படின்ற சிந்தனை உனக்கு வருது அப்படின்னு சாமி சொல்லிட்டு என்ன சொல்ற, அதற்கான அறிவு இல்லாததனால் உனக்கு அந்த சிந்தனை வருதுன்னு சொல்லி சொல்றார். அப்ப அங்க உனக்கு அந்த மோகிப்பு வர்றது இல்லை. ஒரு 20-21 வயதுல ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்தினால் உனக்கு அந்த மோகிப்பு வர்றது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்ப அதே பெண்ணை, வயது குறைந்த பெண்ணை, அதுலயும் வயது குறைந்த பெண்ணை அலங்காரம் செய்து தோடு ஜிமிக்கி எல்லாம் போட்டு நல்ல டைட்டா ட்ரெஸ் எல்லாம் போட்டு கொண்டு வந்து உன் முன்னாடி நிறுத்தினால் உனக்கு எப்படியான கற்பனை வரும்னு கேட்கிறார். இப்பதான் உனக்கு அதை அனுபவிக்கணும்னு தோணும்ன்றார். அவ ட்ரெஸ்ஸே இல்லாம இருந்தா உனக்கு அப்ப தோணலை அனுபவிக்கணும்னு என்ன தோணுச்சு? ஒரு ஆடையை எடுத்து கொடுப்போம்னு தோணுச்சு.
பரிதாப நிலை.
ஆமா, ஆடை எடுத்து கொடுப்போம்ன்ற நிலை தோணுச்சு. ஆனால் இப்ப அவ நல்லா அள்ளி கட்டி முடிஞ்சு அலங்கரித்து வந்து இருக்கா. ஆனா இப்ப உன் மனசு என்ன சொல்லுதுன்னா, எப்படியாவது அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி தோணும். இது எதனால் உனக்கு உண்டாச்சு அப்படின்னால் அது உன் தவறு இல்லைன்றாரு. உன் தவறு கிடையாது, உன்னை வசியம் செய்யக்கூடிய மோகிக்கக்கூடிய செயல்களை அவள் செய்து வந்ததனால் சொல்லி சொல்றார்.
ஆகையினால் இப்ப நீங்க எல்லாம் உட்காந்துருக்கீங்கல்ல, இந்த சட்டம் கொண்டு வந்ததுக்கான காரணத்தை சொல்றார் சாமி. நீங்க ஒயிட் ட்ரெஸ்ல இருக்கணும், நகை போடக்கூடாது அப்படின்றதுக்கான காரணத்தை தான் இதுல சொல்றாரு. ஒருத்தர் ஒருத்தர் நீங்களே சஞ்சலப்படுத்திக்க கூடாது அப்படின்றத சொல்ல வர்றார் இல்லையா? இப்ப எல்லாம் இப்படி ஒயிட் ட்ரெஸ்ல இருக்கீங்க. இப்ப அடுத்து ஒரு 5 நிமிஷம் உங்களை கொடுத்து எல்லாரும் அலங்காரம் பண்ணிட்டு வாங்கன்னா எல்லாம் டோட்டலா என்ன ஆயிடும்? மாறிடும். அப்ப அங்க பரஸ்பரமான ஒரு உணர்வை சாமி கொண்டு வர்றார், மனநிலையை மாத்துறார். அங்கதான் சொல்றாரு அபிமானம் தவிர்த்தல், அபிமானம் வரக்கூடாதுன்றார். முதல் நீங்க உங்களை பார்த்து உங்க மீது உள்ள அபிமானம் போனால்தான் நீங்கள் யாரை பார்த்தாலும் ஒரே மாதிரி பார்க்க முடியும்ன்றார். நிர்வாணம்ன்றது வேற ஒரு பெண்ணை பார்த்தோ வேற ஒரு ஆண்மகனை பார்த்தோ நீங்கள் சஞ்சலப்பட்டோ மோகிப்பதோ கிடையாதுன்றாரு. முதல் நீங்க அதுதானே ஒன்னட்டையும் இருக்கு, நீ ஒன்ன பாரு கண்ணாடியில பார்த்து பார்த்து இதுதான் அங்க இருக்கு அப்படின்னா அந்த மோகிப்பு விட்டு போகுன்றாரு. நீ மற்றவர்கள் அதை பார்த்து அந்த மோகிப்பு விட போவது கிடையாதுன்றார். முதல் நீ ஒன்ன பாரு, ஒன்ன பார்த்து பார்த்து அந்த மோகிப்பு விட்டு போகுன்றாரு. அதுக்கப்புறம் நீ யாரை பார்த்தாலும் இங்க பாரு, இது என்னட்ட இருக்கிறது தான், இதை நான் ஏற்கனவே பார்த்துட்டேன், இது ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான் அப்படின்றது வந்துரும் சொல்லி சொல்றார். அதனாலதான் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நாம் இது மாதிரியான சட்டமும் இந்த மாதிரியான ஆடையும் கொண்டு வந்ததற்கான காரணம், மிக எளிமையாக வைத்ததற்கான காரணம், இந்த மோகிப்பிக்கும் வசியத்திற்கும் ஆட்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இதை நாம் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லிட்டு என்ன சொல்றாரு, இந்த உலகம், உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் இது எல்லாமே இறைவனால் உண்டாக்கப்பட்டது என்று நினைத்து அபிமானித்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களும் இறைவனால் படைக்கப்பட்டது என்பதை உணராத போதுன்றார். எங்க சொல்லிட்டாரு? இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த உலகம் பூரா இறைவனால் படைக்கப்பட்டது, ஜீவராசிகள்லாம் இறைவனால் படைக்கப்பட்டது. இப்படி சொல்றது ஒரு மனுஷன், நான் சொல்லிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க கேக்குறீங்க, அப்ப நீங்க எங்க இருந்து வந்தீங்க அப்படின்னு கேக்குறீங்க. சாமி என்ன சொல்றாருன்னா, அதுல இருந்து தான் நீயும் வந்தேன்னு தெரியாம நீ பேசிட்டு இருக்க பாரு, அது அறிந்து கொள்கிற வரையில், அது அறிந்து கொள்கிற வரையில் உனக்கு இந்த மோகிப்பும் வசியமும் இருக்கும், விடப்போவதில்லை என்றார். நீ இதை தெரிஞ்சுக்கன்ற. எல்லா உயிர்களும் அந்த உயிர்களோடு சேர்ந்து மனிதன் என்று அபிமானிக்கக்கூடியன்றார். அவர் எங்க நீ நிர்வாணத்தை ஏத்துக்கிறவேன்னு சொல்ல வர்றாருன்னா, மற்ற விலங்குகளை பாருன்றார். ஏதாவது ட்ரெஸ்ஸு போட்டிருக்கான்றார். ஏதாவது ட்ரெஸ்ஸு போட்டிருக்கா பார், சிங்கம் ட்ரெஸ்ஸு போட்டு வருதா? ஆனால் நம்ம தான் என்ன செய்யறோம், குரங்கை பிடிச்சிட்டு வந்து இன்னைக்கு சட்டை ட்ரௌசர்லாம் மாட்டி விட்டு கூத்து காட்டிக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
அப்ப அதை பாருன்றார். அப்ப அது இறைவனால் படைக்கப்பட்டதென்றால் நீயும் இறைவனால் படைக்கப்பட்டதானால் நீ மட்டும் ஏன் ட்ரெஸ்ஸு போடுறேன்றார். அடுத்த கேள்வி, நீ ஏன் ட்ரெஸ்ஸு போடுற, நீ ஏன் அலங்காரம் பண்றேன்றார் இல்லையா? இறை சக்தி கொடுத்தது நமக்கு தேவையான துவாரங்கள் மட்டுமேன்னு சொல்லி சொல்றார். நவ துவாரங்கள், கழுத்துக்கு கீழே இல்லை மேலே, அது நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம், 9 துவாரங்கள் இல்லையா? அதன் வழியாக நசிந்து போகக்கூடிய ஜீவனைத்தான் நாம் மேலே ஏற்றி ஈஸ்வரனாக ஆகுவதாகும். இப்ப அந்த இறை சக்திக்கு நாம காதுல தோடு போடணும்னு அதுக்கு தோணியிருந்தா நீ பிறக்கும் பொழுது 2 ஓட்டைகளை போட்டுதான் அனுப்பிச்சிருக்கும், ஏன் போடலை அப்படின்னு கேட்கிறார். அப்ப நீ எப்பொழுது எங்க வழி மாறி போற அப்படின்னா, இயற்கையோடு இயற்கையாக ஒன்றி இல்லாமல் இருப்பதனாலேயே நீ திசை மாறி போகிறாய்ன்னு சொல்லி சொல்ற. சாமி ஒரு நிர்வாணத்துக்கு இவ்வளவு உதாரணம் கொடுக்குறார். நம்ம சொல்லிட்டோம் சாதாரணமா நிர்வாணம்னு, ஆனா இவ்வளோ பெரிய தத்துவத்தை அதுக்குள்ள சொல்ல, நீ நினைச்சுக்கோ, உனக்கு எப்பெல்லாம் நிர்வாணம் ஒரு அசிங்கம்னு தோணுதோ அப்பெல்லாம் ஒரு நாயை பாரு, நரியை பாரு, கழுதையை பாரு, குதிரையை பாரு, யானையை பாருன்றார். அதெல்லாம் ட்ரெஸ்ஸு போடலை இல்லை. எந்த யானையும் ஒரு சிங்கத்தை பார்த்தோ இல்லை தன்னை ஒத்த ஒரு யானையை பார்த்தோ அது ட்ரெஸ்ஸு போடலைன்னு ஒதுங்கி செல்லுவது கிடையாது. அது பெண் யானையா இருந்தாலும் ஆண் யானையா இருந்தாலும் அது நகர்ந்து போவது கிடையாது. ஏன் அதற்கு அந்த உணர்வு வரவில்லை என்றால் அவைகளுக்கு அபிமானம் கிடையாதுன்னு சொல்லி சொல்றார். ஏன் அபிமானம் வந்தது என்றால் விருப்பு வெறுப்பினால் அபிமானம் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஒரு நிர்வாணத்தை நீங்க கையாள்வதற்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு வேலை என்னன்னு சொல்றாருன்னா, முதல் இயற்கையோடு இயற்கையாக ஒத்து போவதுன்னு சொல்லி சொல்றார். சரி, இப்ப என்னதான் சொல்ல வாரீங்க, ட்ரெஸ்ஸு போடணுமா வேணாமா? இல்லை அடுத்து அதுதான் சரியா? ஆனா சாமி என்ன சொல்றாருன்னா, சாமி இப்போ அதே சாமி தான் கோவணம் கட்டியிருக்காரு, அதே சாமி தான் மீட்டிங் போய் இந்த மாதிரி முண்டு கட்டிட்டு பொதுமக்கள்கிட்ட நின்று பேசுவார். என்ன சொல்றாருன்னா, தன்னை தான் அறிந்தவன், தன்னை தான் அறிந்தவன் காலத்திற்கு தகுந்தால் போல் செயல்படுவான். இப்ப நம்ம சொல்லிட்டோம்ன்றதுக்காக எல்லாரும் 50 பேரும் ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு போக முடியுமா? போக முடியாது. நம்ம எல்லாரும் தன்னைத்தான் அறிந்திருக்கலாம். ஆனால் தன்னைத்தான் அறியாதவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க வெளியில? நிறைய பேர் இருக்காங்க. அங்க குழப்பம் வந்துரும்ன்றார். அதனால என்ன சொன்னாருனால், இந்த வித்தை வாங்கியவர்கள், இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் முடிந்த அளவு இதை பின்பற்ற வேண்டுவதாகும் சொல்லி சொன்னார். சொன்னாரா? இது கடைசியா ஒரு குழப்பத்துக்கு வந்ததுனால சாமி என்ன செஞ்சிட்டாருன்னா, ஆலயத்தை எடுத்த பொழுது இதையும் தூக்கிட்டார். ஆலயம்னு ஒன்று வச்சிருந்தார் இல்லையா, அப்ப எடுத்த பொழுது இதையும் தூக்கிட்டார். தூக்கிட்டு என்ன செஞ்சாருன்னா, 30 சட்டத்திட்டங்களை எவன் ஒருவன் பின்பற்றுகிறானோ, இந்த 30ஐயும் எவன் ஒருவன் பின்பற்றுகிறானோ, அது ஒருத்தரோ 10 பேரோ 30 பேரோ 50 பேரோ, அவர்கள் இப்படியான நடவடிக்கையில் ஈடுபடலாம்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டார். ஒரே வார்த்தையில். நான் சொல்றது புரியுதா? யாரெல்லாம் இந்த 30 சட்டத்துக்குள்ள இருக்காங்களோ அவங்க நான் மேலே சொன்ன நடவடிக்கையில் ஈடுபடலாம். அதுவும் என்ன சொல்றாரு, எப்படி? உன்னுடைய மனம் திடமாகும் வரையில்ன்றார். நீ 30 சட்டத்துக்கே வந்தாலும் உனக்கு அந்த பக்குவம் வேணுன்றார், இருக்கணுன்றார். அதை தான் நான் அபிமானம் கலட்டுதல்னார். அதுக்கு முதல்ல நீ ஒன்ன பாருன்னார். ஒன்னுன்னா உள்ளேயும் பார்க்கணும், வெளியையும் பார்க்கணும். இந்த சட்டம் வந்து கொஞ்சம் கடுமையான சட்டம். அதை சாமி குழப்பம் வந்தோடனே என்ன பண்ணிட்டாருன்னா, சரி இவனுக்கு வேற மாதிரி ஆக்கி விட்டுருவானுன்னு சொல்லி மொத்தத்துக்கும் தூக்குனார். ஆலய இதுல இருந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் தூக்குனார். ஆனால் 30 சட்டத்தில் இருக்கிறவங்களாம் என்ன செய்வாங்கன்னா, இப்போ சாமி என்ன சொன்னாரோ அப்படித்தான் செய்வாங்க, அப்படித்தான் இருப்பாங்க. அது மறைமுகமாக அது ஒரு நடவடிக்கையில் இருக்கக்கூடிய ஒன்று. சரியா? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். முதல்ல வந்து இந்த அபிமானம் தவிர்த்தல்ன்றது ஒரு தனி லெசன். அது எங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் செல்வையாட இருக்கும்போது அதெல்லாம் நாங்கள் ஒரு பயிற்சியாகவே எடுத்துக்கிட்டு இருந்தோம் நாங்கள். ஆமாம், அதனால இப்போ எங்களுக்கெல்லாம் அந்த பாரபட்சம்லாம் இருக்காது. இப்போ நீங்கள் திடீர்னு உங்களை கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஆகிடும் திடீர்னு. இப்போ 50 பேர்த்தில் யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு வேட்டியை கழட்டுங்கன்னா யாரும் கழட்ட மாட்டீங்க. ஆனால் நாங்கள் அந்த நேரத்தில் அதை ஈஸியாக செஞ்சோம். 10 பேர்த்துக்கு முன்னாடி எந்திரிச்சு கழட்டுறான் பாரு, கழட்டி தூக்கி போட்டு நாங்கள் வாட்டு நடந்துகிட்டே இருப்போம். அது வரணும் அப்படின்றாரு. அந்த 10 பேரில் ஆம்பளையாலும் இருப்பாங்க, பொம்பளையாலும் இருப்பாங்க. அது அபிமானம் கலட்டுதல்னு சொல்லி சொல்லுவாங்க. அது யோகத்தில் ஒரு படிநிலை. நீங்கள் குருகுல கல்வி போகும்போது இது ஒரு கிளாஸாகவே இருக்கும், இது ஒரு வகுப்பாகவே இருந்தது. அந்த காலத்தில் எல்லாமே இருந்தது. நாகரீகம் கருதி தான் எல்லாம் மாற்றப்பட்டது. ஆனால் இந்த காலத்தில் அது ஒத்து வராதுன்னு சொன்னதுனால சாமி என்ன பண்ணிட்டாரு, 30 சட்டமும் கொடுத்து அதை தனியாக ஒதுக்கிட்டார். அவங்க மட்டும் அப்படி இருந்துக்கிறட்டும், மற்ற ஆளெல்லாம் அவன் அவன் பாட்டுக்கு ஜெபிச்சுக்கன்னு சொல்லிட்டார். ஏன்னா சட்டத்திட்டத்தில் என்ன மொட்டையாக படிச்சுட்டு சாமி இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னா இப்போ இவரெல்லாம் 30 சட்டம்லாம் கிடையாது, இங்கே பாதி பேர். சரியா? அப்போ அவங்களுக்கு என்ன வரும்னா, ஓ நம்ம இப்படி கூட ஜெபம் பண்ணலாம் போலன்ற சிந்தனை வரும். அது தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வரும். அதனால சாமி என்ன பண்ணிட்டாரு, அனைத்து சட்டங்களுக்கும் உட்பட்டவனே இதை செய்ய வேணும்னு சொல்லிட்டார். முதல் 30ஐயும் கடைபிடி, அதுக்கப்புறம் அதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் நான் அதை சொல்றதே கிடையாது. நீ முதல் 10ல இருந்து பக்குவ நிலைக்கு வந்துரு, மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் நம்மளுடைய கருத்து. சரியா? சரி, நமஸ்காரம் பண்ணிட்டு சரி.